அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நீங்கள் சொன்ன தகவல் படி முஸ்லீம்களுக்கு ஒரு இந்தியாவில் மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டமாக தான் இருக்குது. அதாவது மற்றவங்க செய்தால் ஏற்றுக்க மாதிரியும் முஸ்லீம்கள் செய்தால் அது பெரிய பாரதூரமான விஷயமாகவும் கருதப்படுது. இப்போ நமக்கு இந்த வாழக்கூடிய இந்த சுதந்திர இந்தியாவில், மதசார்பற்ற இந்த இந்தியாவில் இது மாதிரி நம்மளுக்கு தீங்கிழைக்கப்படுது, நம்மளுக்கு உரிமைகள் இழக்கப்படுது இப்படின்னு நினைக்கும் பொழுது நிறைய இளைஞர்கள் வழிகட்டி போகக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க. இதே நேரத்தில் இப்படி ஒரு நம்ம சொல்லிக்கிட்டே போகிறோமே, இதுக்கு அரசியல் சட்ட ரீதியாக தௌஹீத் ஜமாத் ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருக்குதா? ஒரு தாடி வச்ச ஒரு முஸ்லீமு இப்போ பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்து நேரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கேயா வெளிநாடு போனால் அவர் தனிப்பட்ட முறையில் முஸ்லீம்கள் என்பதற்காக அவர் சோதனை செய்யப்படுகிறார். அதே பெரிய தாடி வச்சிருந்த ஒரு காவி யாராவது போனால் அவங்கள கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது இதெல்லாம் நினச்சி தானே இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் நான் என்ன கேட்குறேன்டா, இப்படி அரசியல் சட்ட ரீதியாக தௌஹீத் ஜமாத் இதை மாற்றுறதுக்கு ஏதாவது யோசனைகள் வைத்திருக்கிறதா? அதே நேரத்தில் இப்படி மூளைச்சலவை செய்யப்பட்டு நம்மளுக்கு இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு கூட இளைஞர்களுக்கு தௌஹீத் ஜமாத் சொல்லக்கூடிய ஆலோசனை என்ன?
அதாவது வந்து இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் மூன்றாம் தர நான்காம் தர குடிமக்களாக நடத்தப்படக்கூடிய செய்தியை வந்து நம்ம அன்றாடம் நம்ம அனுபவித்து வருகின்றோம். இது போன்ற நிலைகள் இருக்கக்கூடிய நிலையில இதே வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை வந்து சரி செய்வது எப்படி? இதை வந்து சரி செய்வதற்கு தௌஹீத் ஜமாத் வந்து என்ன ஏற்பாடு செய்திருக்கின்றது? அதோடு மட்டுமல்லாம இந்த மாதிரியான காரியங்களையும் இந்த மாதிரியான செயல்பாடுகளையும் மேற்கோள் காட்டிய பல இளைஞர்களை வழிகெடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். முதல் கேள்விக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் இரண்டாம் தர, மூன்றாம் தர, நான்காம் தர குடிமக்களாக அகதிகளை விட மோசமாக நடத்தப்படுகின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிதான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னா பெயர் தாங்கிகளாக இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அதுதான் உள்ள நிலைமை. நடிகர் நடிகைகளுக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவனே கட்டம் கட்டுறாங்க. பார்த்தோமா இல்லையா? சபானா அஸ்மின்னு ஒரு லேடி, ஒரு நடிகை, அந்த சபானா அஸ்மிக்கு வீடு தர மாட்டேன்றாங்க. அந்த சபானா அஸ்மிக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. பேரு முஸ்லீம் பேரா இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் கருவறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை சரி செய்வது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து நம்மளால இயன்ற அளவு பிரச்சாரங்களின் மூலமாக நடுநிலையான இந்து சகோதரர் இருக்கின்றார்களா இல்லையா, அவங்க வென்றெடுக்கக்கூடிய வேலையை நம்ம செய்ய வேண்டும். நம்ம பிரச்சாரங்களின் மூலமாக. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், எல்லா மற்ற மற்ற மாநிலங்கள்லாம் முஸ்லீம் என்றாலே வந்து மிக மோசமான ஒரு நிலையிலேயும் முஸ்லிம்களை கருவறுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு கலவரங்கள் மூடக்கூடிய அளவுக்கும் அந்த வட மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான ஒரு நிலை வருமா?
அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள அந்த இந்து சகோதரர்களை வென்றெடுத்து வைத்திருக்கின்றோம். அதனாலதான் இந்து முன்னணியினுடைய சால்ஜாப்புல இங்க வேலை செய்ய மாட்டேங்குது. பிஜேபி எவ்வளவோ வேலை செய்யறாங்க, ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. பாஜக, அதே மாதிரி பஜ்ரங் தள், விஹெச்பி, என்னென்னமோ பல வகையில வர்றாங்க. ஏதாவது வேலை எடுபடுதா? நம்மளுடைய பிரச்சாரம் அப்படி. நம்ம அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரச்சாரம் அந்த நடுநிலையான இந்து சகோதரர்களை வென்றெடுத்து அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படை செய்திகளை எல்லாம் கொண்டு போய் சொல்லி, இஸ்லாமியர்கள் என்றால் தீவிரவாதிகள் கிடையாது, இது மனிதநேய மார்க்கம், இது ரத்தம் எடுக்கக்கூடிய மார்க்கம் இல்லை, ரத்தம் கொடுக்க சொல்ற மார்க்கம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தொடர்ச்சியா ஒன்பது வருஷமா தமிழ்நாடு ஜமாத் தான் ரத்த தானத்துல முதலிடம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மனிதநேய பணிகளை அவ்வளவு செஞ்சு, சென்னையில எல்லாம் போய் ரத்தம் இல்லைன்னு போய் கேட்டீங்கன்னு வைங்க, இந்த மாதிரி பிளட் தேவை, எந்த இயக்கத்தை கான்டாக்ட் பண்ணா TNTJ நம்பரை கொடுப்பான். எந்த ஒரு பெரிய ஆஸ்பத்திரியா இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்றோம் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு. இப்படி மக்களை வென்றெடுக்கின்றோம். இப்படி மக்களை வென்றெடுக்கக்கூடிய பிரச்சாரத்தை செய்யணுமே ஒழிய, இப்படி செஞ்சாதான் மக்களை வென்றெடுக்க முடியும். அவனே நம்மளை பயங்கரவாதி தீவிரவாதி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து வெறும் வாய்க்கு அவள் போடுற மாதிரி நீங்க வந்து ஐஎஸ்ஐஎஸ் டிஷர்ட்டை போட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? டோட்டலா நம்ம ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த இமேஜை எல்லாம் ஒரு நிமிஷத்துல அடிச்சு தரமட்டமாக்கக்கூடிய வேலை இது. அதனாலதான் ஆளுங்க போடுறோம், ஏன் இதுக்கு போராடலன்னு கேட்கிறாங்களே. இந்த மாதிரியான ஒரு நிலையை மாற்றுவதற்கு என்ன பாடுபட்டிருப்போம் தெரியுமா? ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரன் என்ன சிரமப்பட்டிருப்பான் தெரியுமா? தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து இன்னுயிரை ஈந்து உடல் பொருள் ஆவியை அல்லாஹ்வுக்காக செலவிட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொருத்தவரும். நீ அசால்ட்டா ஒரு டிஷர்ட்ல அம்புட்டை அழிச்சு நாசம் பண்ணிடுறியே, அசால்ட்டா நீ பண்ணக்கூடிய ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு வேலை. திருப்பூர்ல இருந்து ஸ்டேட்டஸ் போடுறாங்க, இன்னைக்கு வந்துருங்க கமாண்ட்ல படிச்சு பாருங்க. பிறமத சகோதரர்கள் வயிறஞ்சு சொல்றாங்க. அந்த சகோதரன் சொன்னதை கமாண்ட அடிச்சிருவான் ஒரு சகோதரன். இந்த மாதிரி வந்து துலுக்கன்களுக்கு வேற வேலையே கிடையாது, இவங்க ஏதோ ஒரு டிஷர்ட் போட்டாங்களா, இங்க வந்து ரைடுன்னு வந்துகிட்டு டோட்டலா ஒரு நாள் பிள்ளைகளுடைய பொழப்பு போச்சு. இவங்களுக்கு என்ன, ஏன் இப்படி அநியாயம் பண்றாங்க? எவனோ ஒருத்தன் ஈராக்கில் ஒருத்தன் ஐஎஸ்ஐஎஸ் அந்த அநியாயக்கார ஐஎஸ்ஐஎஸ் அதையே இவன் டிஷர்ட்டா போட்டான், இந்த துலுக்கனுங்களுக்கு வேற வேலை இல்லையா என்று அவன் கேட்கிறான்னு அதை கேட்ட சகோதரன் ஸ்டேட்டஸ் போடுறான்னா இவ்வளவு பாதிக்கப்படுறோம் தெரியுதா? இப்படி பாதிக்கப்படுற வேலை இவங்களுக்காக போராட்டம் பண்ணுங்க என்று சொன்னால் மனசாட்சியை தொட்டு யோசனை பண்ணணுமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பயந்து யோசிக்கணுமா இல்லையா? இந்த மாதிரியான ஒரு மனிதநேய அடிப்படையில முஸ்லிம்கள்னா அவங்க ரத்தம் கொடுக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு எவ்வளவு பாடுபட்டு சு- கொஞ்சம் நெஞ்சமா இது. புர்கா போட்டு வந்தாலே ஏ வெடிகுண்டு போகுதுடா, என்று சொன்ன நிலை இருந்ததா இல்லையா அந்த தமிழகத்துல? அப்படிப்பட்ட நிலையில இருந்து இப்படி இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு கண்ணியமிக்க ஒரு சமுதாயமா மாத்துறதுக்கு எவ்வளவு பிரச்சாரம், எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பிரச்சாரத்தை வந்து ஒவ்வொரு சகோதரர்களும் செய்து இப்படி இந்த நடுநிலையான இந்து சூழலை வென்றெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மாதிரியான இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல அழிச்சு நாசம் பண்ணக்கூடிய வேலைகளை செய்யலாமாங்க? செய்யக்கூடிய அந்த இளைஞர்களுக்கும் கேட்கிறோம், இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு வீராப்பா காலரை தூக்கி விட்டுட்டு செய்வீங்க, அதுக்கடுத்து எங்க அவன் அப்படின்னு கேட்டா நீங்க தலைமுறை ஆயிருவீங்க, நீங்க ஓடி ஒளிஞ்சிருவீங்க. நாளைக்கு வந்து டேமேஜ் ஆகுறது இஸ்லாமிய கொள்கை இல்லையா? இஸ்லாத்து தழுவி வரக்கூடிய யோசிப்பானா இல்லையாங்க? களிமா சொல்லி வரக்கூடியவன் என்னடா இது, இந்த இஸ்லாத்துல போய் சேர்ந்தோம்னா நாளைக்கு இதே மாதிரி ஒரு டிஷர்ட்டை நம்மள்ட்ட கொடுத்தானா என்ன பண்றது, யோசனை பண்ணுவானா இல்லையா? எத்தனை பேர் இஸ்லாத்தை தழுவி வருவதற்கு தடைக்கல்லா இது நிக்குது. இப்ப வந்து நீங்க செஞ்சுட்டு போயிடலாம், பெருமைக்காகவும் லைக் வாங்குறதுக்காகவும் ஷேர் அதிகமா பண்றதுக்காகவும் பேஸ்புக்ல வந்து நீங்க உங்களுடைய பகட்டையும் பெருமையும் உங்களுடைய இதையும் காட்டுவதற்காக நீங்க செஞ்சுட்டு போயிருவீங்க. பாதிக்கப்படுறது யாரு? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சி ரெண்டு மாசம் மூணு மாசம் நடத்தணும்னா இதைத்தான் கேள்வியா கேட்பான். பட்டி தொட்டி எல்லாம் பரவிருச்சு, பரவுனா இதை கேள்வியா கேட்பானா இல்லையாங்க? அங்கே ஒருத்தன் போராளின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தானா அங்கே உள்ள டிஷர்ட்டை இங்கே நீ போட்ட, இது வந்து மார்க் அடிப்படையில கூடுமா, இது சட்டத்துல இடம் இருக்கின்றதா, இதெல்லாம் ரெண்டாவது. உன்னுடைய தாவாவை பாதிக்கின்றதா இல்லையா? நான் இஸ்லாத்தை போய் அடுத்தவன் எடுத்து சொல்ல முடியுமா? இந்த மாதிரியாக வந்து ஒரு தவறான ஒரு கருத்து மக்கள் மத்தியில இருந்து குண்டு வைக்கக்கூடிய ஆட்கள் கிடையாதுங்க. நாங்க நாங்க உங்களுக்கு ரத்தம் கொடுக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்து மக்களை வென்றெடுத்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இப்படிப்பட்ட ஒரு பேர் இருக்கிறதுனால இங்கே இந்த கலவரங்கள்லாம் எடுபடாது. இங்க ஒரு முசாஃபர் நகர் மாதிரி, இங்க ஒரு சஹாரன்பூர் மாதிரி, இங்க ஒரு குஜராத் மாதிரி, இங்க ஒரு மும்பை மாதிரியான ஒரு கலவரத்தை உண்டு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அப்படி உருவாகாது. ஏன்னா நடுநிலையான இந்து சோழர் நமக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க. சப்போர்ட்டா நின்று அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை இந்த தமிழகத்தில் நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த அமைதி பூங்காவாக திகழ்வதற்கு காரணம் என்னன்னா, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல போட்டு வச்ச விதை இப்போ முப்பத்தஞ்சு வருஷமா நம்முடைய பிரச்சாரத்தினுடைய பிரதிபலிப்பு இப்படி ஓரளவு வென்றெடுத்திருக்கின்றோம். நம்மள்ட்ட மீடியா கிடையாது. நம்மள்ட்ட வந்து இன்னும் சொல்ல போனா ஆரம்ப காலங்களில் இன்னும் சொற்பத்திலும் சொற்பமாக இருந்தோம். அப்படி இருந்த நிலையில இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் இப்ப இந்த ரத்த தானம், மனிதநேய பணிகள், இந்த மாதிரியான பணிகளை செஞ்சு ஓரளவு மக்களை வென்றெடுத்திருக்கின்றோம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா இது ஒவ்வொருவரும் பிரச்சாரமா எடுக்க வேண்டும். இந்த மாதிரி எங்களுடைய சமுதாயம் எந்த மாதிரி கட்டம் கட்டப்படுகின்றார்கள் பாருங்க, எங்க சமுதாயத்தை எப்படி தீவிரவாதிகளா சித்தரிக்கிறாங்க பாருங்க, இங்க பாருங்க, இதே வேலையை இன்னொருத்தவன் செய்யறான், அந்த வேலையை வந்து சிலாகித்து போடுறான். இதே வேலையை வந்து முஸ்லீம் செஞ்சான்னா முஸ்லீம் தீவிரவாதின்றான். எத்தனை பாக்குறோம், மூணு பேரை குண்டுவெடிப்பு கேஸ்ன்னு புடிச்சிட்டு போறான். புடிச்சிட்டு போய் பெங்களூரு நீதிமன்றம் வந்து பிடிக்கும் போது என்ன போட்டாங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது போட்டாங்க. போட்டுட்டு அவன் ஆய்வு பண்ணி பார்க்கிறான், அதற்குண்டான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அவர்கள் அப்பாவிகள், அவங்க ரெண்டு பேரையும் விடுதலை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி புடிச்சிட்டு போன ரெண்டு பேருக்கும் அந்த ஹைதராபாத் குண்டு வெடிப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை தீர்ப்பு சொல்லிட்டார் நீதிபதி. தீர்ப்பு சொன்னா எவன் வந்து இஸ்லாமிய தீவிரவாதி கைதுன்னு போட்டானோ அதே பத்திரிகையில எழுதுறாங்க, இரண்டு அப்பாவி தமிழர்கள் விடுதலை. ஏண்டா புடிச்சிட்டு போறப்ப உனக்கு இஸ்லாமிய தீவிரவாதி, அவங்க ரெண்டு பேரையும் விடுதலை செய்யும் போது அப்பாவி தமிழர் எப்படா மாறினா? இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் போய் கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. இங்க பாரு தீவிரவாதி போட்டிருக்கானா, இங்க பாரு ரெண்டு பேரையும் வந்து அப்பாவி தமிழர்னு போடுறானா, அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் பாக்குறீங்களா? அவன் பிடிக்கும் போது பயங்கரவாதின்னு போடுறான், அதே நேரத்துல வந்து விடும்போது அப்பாவி தமிழர்கள்னு சொல்லி பிளேட்டை அப்படியே மாத்திட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்மள்ட்ட மீடியா இல்லாதனால நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியல. இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நேரத்துல அதுல ஒரு வெடி குண்டு வைக்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துருச்சுன்னு வைங்க, நமக்கு இதெல்லாம் ஒரு தடைக்கல்லாம் வந்துடும். இப்ப இவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்குமா, இப்ப திடீர்னு ஒரு தீய பொருத்தி வச்சு ஒரு குண்டை போட்டு விட்டாச்சு. இப்ப இந்த டிஷர்ட் மேட்டை ஒளியறதுக்கு மனதுல இருந்து மறையிறதுக்கு எப்படி ஒரு மூணு மாசம் ஆகும்? இதே கேட்டுக்கிட்டே கிடப்பாங்க, ஏ உங்களுக்கு செய்யலையா, ஏ ஏன் இந்த இந்த மாதிரி செய்யலாமா, இந்த மாதிரி பண்ணலாமா என்று சொல்லி இதே கேள்வியா கேட்பாரு. இந்த மாதிரியான வேலைகள் மூலமாக இஸ்லாத்தை அழிக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்கின்றார்கள் அப்படின்றத அவர்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்ப இதுல வந்து நம்ம முக்கியமா செய்ய வேண்டிய வேலை பிரச்சாரத்தின் மூலமாக அந்த நடுநிலையான இந்து சோழர்களை வென்றெடுக்க வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது சத்திய இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஏ வெட்டு குத்து, ஏ கத்தி எடு. அதாவது என்னன்னா, உதாரணத்துக்கு கேளு, இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு நபர் வந்து சங்கரன் கோயில்ல போட்டு தள்ளிட்டாங்க, சரியா? கொலை பண்ணதுக்கு வந்து இந்த மாதிரி கொண்ட நபர்களை வந்து போலீசார் உடனடியாக கைது செய்ய வேண்டும், இதனுடைய பின்னணியில் எந்த தீவிரவாதம் இயக்கம் இருக்கின்றது என்பதை அவர் வந்து வெளிப்படுத்த வேண்டும், கண்டுபிடித்து தர வேண்டும் சொல்லிட்டு நம்ம வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா அவர்கள் வந்து அறிக்கை விட்டார். அறிக்கை விட்டா கடுமையா வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கொலை பண்ணதை யாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு கொலை பண்ணது? செத்து போனவனுடைய பொண்டாட்டி தான் போட்டு தள்ளுது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்காக மூத்த பொண்டாட்டி என்ன பண்ணுது, இந்த மாதிரி அநியாயம் பண்ணிக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு இந்து முன்னணியினுடைய முன்னாள் நகர நிர்வாகி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை என்ன பண்றாங்கன்னா கூலிப்படையை ரெடி பண்ணி ஆளை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி போட்டு தள்ளுறதுக்கு ரெடி பண்ணவே பொண்டாட்டி தான். பொண்டாட்டி மாதிரி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். இந்த மாதிரி வந்து இதுக்காக எவன் பின்னணியில இருக்கிறா, பின்னணியில இருக்கிறதுக்குள்ள பொண்டாட்டி மாதிரி இந்த மாதிரி இருக்கிற ஆளுகளை உள்ள தூக்கி வைக்கணுமா இல்லையா என்று சொல்லி நம்ம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு விக்கெட் காலி. படிக்கக்கூடிய நடுநிலையான இந்து சமுதாயம் என்ன நினைப்பான், என்னடா எப்ப எப்பன்னு உட்கார்ந்துருப்பாங்களோ, இப்ப இந்த மாதிரி வந்து எவனையோ போட்டு தள்ள மாட்டான்னு சொல்லிட்டு வெறித்தனமா உட்கார்ந்துருப்பான் போல அப்படின்னு அவன் பாப்பானா இல்லையா? கடைசி என்ன செய்வான், தொண்டியில் ஒரு சூறாவளி கிளம்பி விட்டேன்னு போடுவான். அப்புறம் அதுக்கு நீங்க தானே பலிகடா ஆகுறீங்க. நாளைக்கு வந்து நீங்க இங்க போய் இங்க வந்து இஸ்லாத்தை பத்தி சொன்னீங்கன்னா, ஓ நீங்க தானா அந்த விக்கெட்டு காலின்னு போட்டீங்களே அவங்களா, ரெண்டாவது விக்கெட் போட்டு தள்ளுறதுக்கு வந்திருக்கீங்களோ பவுலிங் போட அப்படின்னு கேட்பானா இல்லையா? அவன் எதுக்கு கொலை பண்ணா என்ன ஏது ஒண்ணுமே தெரியல. உட்கார்ந்து லைக் வாங்குறது, அதுக்குதான் சொல்றேன், லைக் வாங்கணுமா இல்லையா? ஒரு விக்கெட்டு காலினோட இவங்களை வந்து பெரிய வீராப்பா பாத்தியா இந்த மாதிரி வீரவசனமா ஒரு ஸ்டேட்டஸ் போட்டார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்வாங்களா இல்லையா? இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகளை ஏன் செய்கின்றீர்கள்? இந்த மாதிரியான வேலைகளை செய்தால் இஸ்லாம் வளருமா அழியுமா? இந்த ஒரு அடிப்படையான அறிவு கூட வேணாமா? இந்த மாதிரி நம்ம செய்யறோமே, இது இஸ்லாத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்ன்ற ஒரு சாதாரண அறிவு வேணாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா இஸ்லாத்தை நோக்கி நாலு கேள்வி கேட்பானே, இதை இஸ்லாத்தை டேமேஜ் பண்றதுக்கு இதை பயன்படுத்துவானே என்ற ஒரு சாதாரண அறிவு இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இதை திருப்பி விடுவதற்கு இதை வச்சு காட்டுவானா இல்லையாங்க? இதை எடுத்துக்கொண்டு போய் இந்த ஸ்டேட்டஸ் எடுத்துக்கொண்டு போய் வர்றா ஒரு விக்கெட் காலின்னு போட்டிருக்காண்டா, விக்கெட் அவுட் ஆயிருச்சுன்னு போட்டிருக்காண்டா அப்படின்னு சொல்லி நடுநிலையான இந்து சகோதரர்கள் ஒரு பத்து பேர்ட்ட இந்து முன்னணிக்காரன் காமிச்சானா அந்த பத்து பேர் இந்து முன்னணியுடைய உறுப்பினர் ஆவானா இல்லையாங்க? அப்ப அவனை பத்து பேர் இந்து முன்னணியுடைய உறுப்பினர் ஆக்கி விட்டுட்டு நீங்க இந்து முன்னணி வளர்த்து விடுவீங்களா? அப்ப நான் இஸ்லாத்துக்கு எதிராக போராட போறேன், கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரியான வேலைகளை செய்தீர்களே ஆனால் பாதிக்கப்படுறது யாரு? இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்படும். அப்ப அவன் செய்வான், அவன் நினைப்பான், நீ விக்கெட்டை காலி பண்ணிட்டல, நான் ஒரு விக்கெட்டை காலி பண்ணணும்னு வருவானா இல்லையாங்க? இதுதான் நடக்கும். இப்படி வெட்டு குத்து இந்த மாதிரியான வேலைகளை கையில் எடுத்தால் இது இஸ்லாத்துல நமக்கு சொல்லியும் தரல. இன்னும் சொல்ல போனா இங்க உள்ள சகோதரர்கள் அவ்வளவு அந்யோன்யமாக பழகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோட போராட சொல்லி போர் புரிய சொல்லி மார்க்கம் சொல்லவில்லை. யார் உங்களை வந்து உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றி உங்களுடைய நாட்டை விட்டு துரத்தி உங்களுக்கு எதிராக போரிடுகின்றார்களோ அவங்களிடத்துல நீங்க நட்பு பாராட்டாதீர்கள். நம்முடைய செயல்பாடுகள் வந்து இப்படி இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை வந்து கெடுக்கக்கூடிய விதத்துல நம்ம இருக்குமே ஆனால் அதனால வந்து பாதிப்பு வந்து இஸ்லாத்திற்கு தான் அப்படின்ற ஒரு தூர பார்வையோட தொலைநோக்கு பார்வையோட இதை பார்க்கணும். அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த நடுநிலையான இந்து சகோதரர்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்துல நம்மளுடைய பிரச்சாரங்களை அமைத்திருக்கின்றோம். நம்ம போய் வெட்டணும் குத்தணும் இப்படி பிரச்சாரம் பண்ணுவது மார்க்கத்துல அனுமதியும் கிடையாது. இஸ்லாத்துல அப்படி சொல்லியும் தரப்படவில்லை. அவங்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்துல நம்ம பிரச்சாரம் செய்வோமே ஆனால் எது அறிவுடைமை, எது சரியா இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தவனை போய் கத்தி எடுத்து அவனுடைய தலையை சீவணும்னா ஒரு ஆள் காலி, இதுதான் அதுல கிடைக்கக்கூடிய ரிசல்ட். வெட்டினால தூக்கி உள்ள வச்சிருவாங்க, அவர் கண்பி என்ன வேண்டியதுதான். இந்த மாதிரி செய்யறதுனால இது தீவிரவாத மார்க்கம்னு சொல்லிட்டு இப்படி பல பிரச்சனைகள் இஸ்லாத்துக்கு பின்னடைவு. அதே நேரத்துல இஸ்லாத்தை அழகான முறையில் அவர்களுக்கு எடுத்து சொல்லி ஒரு இந்து சகோதரன் இஸ்லாத்தை ஏற்கிறான்னு வைங்க, இஸ்லாத்தை தழுவானேயானால் ஒன்னு மைனஸ் ஒன்னு பிளஸ். அதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாத்திற்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கக்கூடிய விதமா அமையுமா இல்லையா? அவன் போய் நாளைக்கு பிரச்சாரம் பண்ணுவான், நான் எப்படி இஸ்லாத்தை தழுவுனேன் தெரியுமா, இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் தெரியுமா, இந்த மார்க்கத்துக்கு வான்னு சொல்லி அவன் பிரச்சாரம் பண்ணி அவன் ஆயிரம் பேரை கூப்பிடுவாங்க. இது அறிவுடைமையா? வெட்டு குத்து, ஒரு விக்கெட் காலி, ரெண்டு விக்கெட்டோ மூணாவது விக்கெட் போகின்றது, இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆல் அவுட் ஆக போறாங்கன்னு சொன்னால் அவன் நம்மளை அவுட் பண்றதுக்கு எத்தனை பானா இல்லையா? இதை ஆய்வு பண்ணணும். இந்த அடிப்படையில தான் மக்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்திலான இந்த பிரச்சாரங்களை, அந்த நடுநிலையான இந்து சகோதரர்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்திலான பிரச்சாரங்களை நாம செய்து அவர்களை வென்றெடுக்க வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுக்கு என்ன ஆலோசனை வைத்திருக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு அவசியம் இல்லை நமக்கு. இஸ்லாமிய இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் போட்டு இங்கிருந்து வந்துட்டோமா இல்லையா? வந்து இப்ப நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றோம். ஜிகாத் பண்ணணும், வெட்டணும், குத்தணும், இஸ்லாமிய ஆட்சி நிறுவனம் சொல்றாங்களே, அது இஸ்லாமிய அடிப்படையில உள்ளதா அப்படின்னு சொல்லி அவ்வளவு திருமறை quran வசனங்களையும் hadeesகளையும் மேற்கோள் காட்டி எம்மை பேசினாரு. நான் அதுல இருந்து உங்களுக்கு சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான இளைஞர்களை வென்றெடுக்கக்கூடிய பிரச்சாரங்களை இன்னும் அதிகமா கொண்டு போகணும் மக்கள் மத்தியில, குறிப்பா இளைஞர் மத்தியில கொண்டு போகணும். அப்படி நம்ம கொண்டு போனதுனால தான் இங்கே வந்து இந்த மாதிரியான வந்து சில மூளைச்சலவை உருவ செய்து உருவாக்கப்பட்ட நபர்கள் குறைவாக இருப்பதற்கு நம்மளுடைய பிரச்சாரம் தான் காரணம். நம்ம இப்படி பிரச்சாரம் பண்ணலன்னு வைங்க, இந்த மாதிரியான ஆட்கள் நிறைய சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. போய் வெடி உண்ட வை, அங்கே காலி பண்ணு, இங்கே ஒண்ணும் இல்லாம ஆக்கு என்று சொல்லி கிளம்பியிருப்பார்களா இல்லையா? அந்த மாதிரியான இளைஞர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அவங்களுக்கு திருமறை quran ஐயும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளையும் கற்றுத்தந்து அப்படி வென்றெடுத்ததுனால தான் இப்படி கட்டுக்கோப்பான ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் இப்போ உருவாகி இருக்கின்றது. அப்ப இந்த நிகழ்ச்சி நடத்துறதே நீங்க கேட்ட கேள்விக்குண்டான ஒரு பதில் தான். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக, நம்முடைய பிரச்சாரங்கள் மூலமாக, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துடைய மாணவரணி மூலமாக, மாணவரணி தர்பியாக்கள் மூலமாக கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் இது போன்ற இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்து அவங்களை வென்றெடுத்து அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்லி அப்படி மக்களை உருவாக்குறதுனாலதான் வரதட்சணை இல்லாத திருமணங்களை நடத்துவதற்குண்டான முன்னிலையில இளைஞர்கள் பட்டாளம் படையெடுத்து வந்திருக்கா இல்லையா? காசு போன லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கிறேன்னாலும் இந்த பணமே எனக்கு வேணாம் என்று தூக்கி வீசிவிட்டு போகக்கூடிய அளவிற்கு கொள்கை உறுதிமிக்க இளைஞர்கள் உருவாகியிருக்கின்றார்களா இல்லையா? நபி வழி அடிப்படையிலான திருமணங்கள் அதிகரித்திருக்கின்றதா இல்லையா? அதே மாதிரி வந்து இஸ்லாமிய அடிப்படையில் உள்ள அந்த நன்னெறிகளை பேணக்கூடியவர்களாக இளைஞர்கள் அதிகமாக உருவாகியிருக்கின்றார்களா இல்லையா? ஒரு காலத்துல எல்லாம் வந்து தொழுகிறதுக்காக போய் வரிசையில் நின்னோம்னா எல்லாம் எழுபது எண்பது வயசு கிழடு கட்டையில தான் வந்து நிப்பாங்க. ஏதாவது ஒரு இளைஞர் போனார்னு வைங்க, ஏன்னா நீ என்ன கிழட்டு பயலா தொழு வந்துட்ட என்று கேள்வி கேட்பாங்க. என்னடா தாடி வச்சிருக்கிற நீ, என்னடா எழுபது வயசு கிழவனா நீனு கிழட்டு பையன் மாதிரி தாடி வச்சுக்கிட்டு திரியிற என்று கேட்ட காலம்லாம் மாறி தாடி வைக்காத நபர்களை பார்த்து இப்படி ஒரு மாதிரி பார்க்க, தாடி வைக்காத நபர்கள் வந்து கூனி குறுவக்கூடிய அளவுக்கு எல்லாம் மாத்திருக்கானா இல்லையாங்க? இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் எப்படி ஏற்பட்டுச்சு? இவர்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்துல நம்ம செய்த பிரச்சாரம் தான். அப்படிப்பட்ட பிரச்சாரங்களை நம்ம இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அப்படி அதிகப்படுத்தி அந்த இளைஞர்களை வென்றெடுக்க வேண்டும் அப்படின்றத இதுக்கு உண்டான பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம்.